அப்போ அதிமுக ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அதற்கு இவர் வந்து துணை போனார். அதில் திமுக வந்து ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தியது, இவரும் ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தினார், டிடிவியை இவர் பயன்படுத்தினார். டிடிவி கீழே தான் கட்சி போகுன்றத கூட்டணி கட்சி தலைவராக இருந்துட்டு பேட்டியெல்லாம் கொடுத்தாரு. இந்த மோதல் இருக்கும்போது அதிமுக தன்னுடைய இதிலிருந்து விலகிட்டாங்க. அதற்கு பிறகுதான் இவர்களுக்கு புரியுது, நமக்கு இங்கே நல்ல பார்ட்னர் அதிமுக, அதை ஏன் நம்ம விட்டோம், annamalai பேச்சை கேட்டு விட்டோமேன்ற மாதிரி ஆகும். அதற்கு பிறகுதான் இந்த கூட்டணி ஒன்றாக அமைகிறது. முதல் கோரிக்கையை annamalai மாற்றணும்னு. இவருக்கு தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காது.
72 பேர் கொண்ட குழு அமைச்சிருந்தாங்க.
அதனால் பேசுகிற வாய்களுக்கு அவல் போட்டிருக்கார் annamalai.
அது ஏன் வாபஸ் வாங்கினாங்க சார் BJPல? ஏன்னா இவரோட பிரஸ் மீட் நடந்து கொஞ்ச நேரத்துக்குலாம் இப்படி ஒரு தகவல் வருது.
ஒருவேளை அதை வாபஸ் வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு என்னமோ, யாருக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை என்னென்னா, போடா நான் போகிறேன்டான்ட்டு தவெக கூட போய் அது ஓடாத இன்ஜினாக இருந்தாலும் நாங்கள் போய் ஏதாவது ஓட்ட வைக்க பார்க்குறோன்னு போயிட்டா என்ன பண்ணுறது? சும்மா இந்த யூடியூபரு இந்த கண்டபடி Vijay யை புகழ்ந்து பேசுகிற ஆட்களை கொண்டு வந்து மேடை ஏற்றி விட்டு, அவங்க ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேடை ஏற்றி விட்டு அதை Vijay உட்காந்து ரசிச்சுக்கிட்டு ஒருத்தரை பாட விட்டு, அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா முருகன் பாட்டை இமிட்டேட் பண்ணி Vijay யை வாழ்த்தி பாடுற பாட்டு, அது ஒரு சர்ச்சையாக இருக்குது இன்றைக்கி. அந்த மாதிரி ஏற்றிட்டு அதில் இவர் மேடையில் போய் கூத்தாடுறது, குத்தாட்டம் போடுறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு 50 ஆண்டு கால அரசியல்வாதிக்கு இது என்னமோ என்னமோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் என்னமோ நேற்று நாஞ்சில் சம்பத்தம் ஆளை காணும். இதெல்லாம் திமுகவுக்கு தெரியும், இருந்தாலும் போயிட்டாங்கன்னா அந்த பயமும் திமுக இருக்குது. காங்கிரஸ் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி, இந்த பார் அங்கிள் பார் சோறை கொடுத்துருவேன், அங்கிள் சாப்பிட்ருவாரு அப்படின்ட்டு காமிச்சு ஊட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி அங்கே பார் போயிடுவோம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு இங்கே சீட்டை அதிகப்படுத்துகிற வேலை பண்ணுறாங்க. ஆனோன்னு என்ன சொன்னீங்க, ஆட்சியில் பங்கா? ஆட்சியே தொடர போகிறதில்ல, அப்புறம் ஆட்சியில் பங்கா? முதல்ல கல்யாணம் ஆகட்டும், குழந்தை பிறக்கட்டும், அப்புறமா ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குவோம்.
திமுக மாதிரியே தான் அவர் பண்றாருன்னா அவர் பாஜகவையும் எதிர்க்கணும்ல சார், அது பண்ணவே மாட்டேங்கிறாரு.
சிபிஐ வழக்கு இருக்குல்ல, ஜனநாயகன் படம் இருக்குல்ல.
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு muthaleef அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
annamalai அவர்கள் இன்றைக்கு மீடியாவை சந்திச்சிருக்காரு.
தொகுதி பொறுப்பாளர் பணியில இருந்து நான் வந்து விலக்கு கோரியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் மீடியால என்னோட அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னால இது பண்ண முடியாது அப்படிங்கிற தகவல்கள்லாம் எடுத்து சொல்லியிருக்காரு. பட் ஏதோ ஒரு மன வருத்தத்தை வந்து அவரு பூடகமா சொல்ற மாதிரி தான் வந்து எல்லாரும் பேசிக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு இது பண்ணாலே அதை ஒரு பெரிய இது விஷயம் மாதிரி மாற்றுற ஊடகங்கள் இருந்த காலம். இன்னொன்று, அதிமுக பாஜக கூட்டணியில் ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற காலம். இதில் annamalai வந்து பெரும்பாலும் அவருடைய காலத்தில், அவர் தலைவராக இருந்த காலத்தில் இந்த கூட்டணியை உடைக்கிறதுல அவர் ஒரு பெரிய முக்கிய கஸ்தராக இருந்தார். அவர் திமுகவுடைய அசைன்மெண்ட்டில் இயங்குறாரோன்ற அளவுக்குலாம் பெரிய சந்தேகம் வந்தது. இன்றைக்கி இருக்கிற டிடிவிலேருந்து எல்லாரையும் அவர் பயன்படுத்தினார், ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தினார். தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு பெரிய பிரச்சாரகர், ஒரு மாநில தலைவராக பொதுமக்கள் மத்தியில் பெருசாக கொண்டு போனார். ஆனால் ஒரு கட்சி நிர்வாகியாக பலரையும் ஓரங்கட்டி வச்சுருந்தார். அவர் வந்து கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுன்றது 2-3 வகை. தனக்கு கீழே அடுத்தடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்குவது, ரெண்டாவது கட்சியை பொதுமக்கள்கிட்ட பெருசாக கொண்டு போகிறது, மூணாவது எதிர்கட்சிகளுக்கு விலை போகாமல் இருக்கணும், நம்ம கட்சியை ஸ்ட்ராங் பண்ணணும், கூட்டணி தர்மத்தை பாதுகாக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் தான் ஒரு தலைவருக்கு தேவை. அப்போ இவர் வந்து அதில் பல விஷயங்களில் முதல்ல சொன்ன அந்த பிரச்சாரகர், பெரிய அளவில் பிரச்சாரம் கொண்டு போனது, திமுக எதிராக செயல், அதெல்லாம் ஒரு பார்ட்டு. ஆனால் அவருடைய ரெண்டாவது இதில் பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள நிர்வாகிகள் பலரும் ஓரங்கட்டப்பட்டு இருந்தாங்க. அது ஒரு பெரிய குறைபாடு அவர் மேலே இருந்தது. தனக்காக ஒரு வார் ரூமை வச்சுக்கிட்டு தன்னை பிரபலப்படுத்துகிற வேலையை பண்ணார். தமிழ்நாட்டில் கவர்னர் ஒரு முக்கிய சக்தி, மத்திய அரசுடைய பிரதிநிதியாக இருந்தாலும் அவரோட இவர் வந்து முரண்பட்டுக்கிட்டு பல விஷயங்கள் இருந்தார். மாநிலத்தில் பெரிய தலைவர்களோட முரண்பட்டு இருந்தார். ஆனாலும் பிரதமர் modi யுடைய அன்புக்குரியவர் அப்படின்றதுனால ஒரு பக்கம் ஓடிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அஜெண்டாவுக்கு அவர் வந்து இசைந்தார், இசைந்து சென்றார்னு சொல்லலாம். திமுகவுடைய அஜெண்டா என்ன? அதிமுக இல்லாத தமிழ்நாடு. அப்போ அதிமுக ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும். அதற்கு இவர் வந்து துணை போனார். அதில் திமுக வந்து ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தியது, இவரும் ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தினார், டிடிவியை இவர் பயன்படுத்தினார். டிடிவி கீழே தான் கட்சி போகுன்றத கூட்டணி கட்சி தலைவராக இருந்துட்டு பேட்டிலாம் கொடுத்தார். இந்த மோதல் இருக்கும்போது அதிமுக தன்னுடைய இதிலிருந்து விலகிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தலில் தனியாக நிற்கிற மாதிரிலாம் ஆச்சு. ஈரோடு இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கே போய் இவங்க புத்திலாம் சொன்னாங்க, அவங்கள சேர்த்துக்க இவங்கள சேர்த்துக்க. பாஜக தலைவர்கிட்ட போய் அதிமுக உங்கள் கட்சியிலேருந்து அவர் வெளியில் இருக்கார், அவரை சேர்த்துங்கன்னு யாராவது சொன்னால் அதை ஒத்துக்குவாங்களா? ஆதவ அர்ஜுனாவை அனுப்பிச்சிட்டீங்க, அவரை கூப்பிட்டு சேர்த்துங்கன்னு திமுக சொன்னால் அவர் சேர்த்துக்குவார். வேறு ஏதாவது ஒரு கட்சிக்கு போய் உள் விவகாரங்களை தலையிட்டால் ஒத்துக்குவாங்களா? அப்போ அந்த மாதிரி விவகாரத்தில் அதிமுக எப்படி ரசிக்கும்?
ஓபிஎஸ் தனியாக ஒரு வேட்பாளரை போடுறாரு, போட்டி வேட்பாளரை, ஈரோடு இடைத்தேர்தல், இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில். அப்போ இவர்கள் எல்லோரும் ஒன்றா இது பண்ணுறாங்க. அப்போ பாஜக நிறுத்தினால் நான் வாபஸ் வாங்கிக்குவேன் அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் போகிறார். அப்போ இவர்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாக வருது. அதிமுக பொதுச் செயலாளர் மறைந்த ஜெயலலிதா அவர்களையும் அண்ணா அவர்களையும் இவர் வந்து தரக்குறைவாக பேசுகிறார். அவர்கள் புகழுக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி பேசுகிறார். அதை பற்றி கேட்டால் நான் என் கருத்தில் உறுதியாக இருக்கிறேன், அதில் மாற்றம் இல்லைன்னு மறுபடியும் பேசுகிறார். இவர் ஜெயலலிதாவை கம்பேர் பண்ணால், அண்ணாவை கம்பேர் பண்ணால், இவர் ஓராண்டு குழந்தை. இந்த ஒரு வயது குழந்தை இந்த மாதிரி பண்ணும் பொழுது அவர்களுக்கு இயற்கையாக கோபம் வரும். அதிமுகவை கம்பேர் பண்ணால 53 வருஷ கட்சி அது. edappadipalanisamy கம்பேர் பண்ணால அவருடைய வயசை விட அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி எடப்பாடி பழனிசாமி. அப்போ எனக்கு என்னென்னு இந்த மாதிரிலாம் நடக்கும் பொழுது அவர்கள் கூட்டணியை முறிச்சிக்கிறாங்க. இதைத்தானே திமுக எதிர்பார்த்தது, அதைத்தானே நீங்கள் செய்தீர்கள். நாங்கள் தனியாக நின்று இப்படி வருவோம் அப்படி வருவோம்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசுனீங்க. இது என்ன ஆச்சுன்னா, தனியாக பிரிஞ்சு நின்றதுனால என்டிஏக்கு வர வேண்டிய ஒரு 15-20 எம்பிக்கள் வராமல் ஜீரோவாயிடுச்சு. அதற்கு பிறகுதான் இவர்களுக்கு புரியுது, நமக்கு இங்கே நல்ல பார்ட்னர் அதிமுக, அதை ஏன் நம்ம விட்டோம், annamalai பேச்சை கேட்டு விட்டோமேன்ற மாதிரி ஆகும். அதற்கு பிறகுதான் இந்த கூட்டணி ஒன்றாக அமைகிறது. முதல் கோரிக்கையை annamalai யை மாற்றணும்னு. இவருக்கு தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காது. டிடிவி நீங்கள் மாறிட்டார், ஆனால் அவருக்கு ஒரு அஜெண்டா இருந்தது. இப்போ உள்ளே வந்த பிறகு அவர் அப்படியே முற்றிலும் மாறிட்டார். செங்கோட்டையனுக்கு தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி பிடிக்காது, ஓபிஎஸ்க்கு தனிப்பட்ட முறையில் பிடிக்காது. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இதுக்கு எதிராக களங்கம் விளைவிக்கிற வேலை பண்ணாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமியே ஒரு தடவை அவதூறாக எப்படி அவதூறு பேசினார்னு நமக்கு தெரியும். இது எல்லாருமே நம்ம Vijay க்கே சாதாரண விஷயங்களுக்கே நம்ம சொல்கிறோம், விமர்சனம் பண்ணுங்க, அவதூறு பண்ணாதீங்கன்னு. இவர் அந்த வேலையை பண்ணார். இது ஒரு பார்ட்டுனா, இன்னொன்று வந்து இந்த வார் ரூம் வச்சு பண்ணுறது, இந்த வேலைலாம் பண்ணும்போது திமுக அது இன்னும் சாதகமாக இருக்குது. என்னங்க அப்படி இப்படி மறுபடியும் டெல்லியில் கூப்பிட்டு கண்டித்து அனுப்புகிறாங்க. 2-3 சான்ஸ் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு தான் கடுமையாக கண்டித்து வார் ரூமை கலைக்க சொல்கிறாங்க. அதற்கு பிறகுதான், அதாவது modi இவரை இது பண்ணது modi யும் புரிஞ்சுக்கிறாரு, modi யும் பெருசாக இவர்கிட்ட இது காமிக்கிறதில்ல. இதெல்லாம் முடிஞ்ச உடனே மீண்டும் வந்து இங்கே பிரச்சாரம் பண்ணோம், நீங்கள் ஒழுங்காக பேசணும்னு பேசிக்கிட்டு அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ மறுபடியும் கொஞ்ச நாள் தான் அந்த இது தாங்கும்ல, அந்த பேட்டரி சார்ஜ் இறங்கிச்சு போல். இப்போ என்னை வந்து பொறுப்பாளர் போட்டிருக்கேன், என்னால் முடியாது, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அது பொண்டாட்டி சாவ கிடக்குது, பொண்டாட்டி உயிருக்கு போராடி நேரத்துலேயே தமிழ்நாட்டுக்காக பிரச்சாரம் பண்ண தலைவர் எம்ஜிஆர். அந்த மாதிரி இருந்த தலைவர்கள் இருந்த காலம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் அதை எதுவும் பெருசாக மறுக்க முடியாது. இந்த காரணத்தை நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? என் தந்தை மீது எனக்கு இருக்கிற பாசத்தை நீங்கள் எப்படி பேச முடியும்னு கேட்கலாம். அதனால் நீங்கள் அது நியாயமான காரணமாக கூட இருக்கலாம். ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து முற்றிலும் நான் இதிலேருந்து விலகுறேன்னு புறக்கணிக்கிறேன்னா அப்போ வேறு ஏதோ காரணம் இருக்குன்னு சொல்லலாம். இல்லை உள்ளுக்குள்ளேயே சொல்லிகிட்டே அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாம்.
இவர் ஒன்றும் மருத்துவர் கிடையாது 24 மணி நேரம் இருக்கிறதுக்கு. ஆனாலும் அவர் ஏதோ ஒரு காரணம்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அந்த குழுக்களையும் இப்போ கலைச்சிட்டாங்க, என்னன்னு தெரில.
72 பேர் கொண்ட குழு அமைச்சிருந்தாங்க.
அதனால் பேசுகிற வாய்களுக்கு அவல் போட்டிருக்கார் annamalai.
அது ஏன் வாபஸ் வாங்குனாங்க சார் BJPல? ஏன்னா இவரோட பிரஸ் மீட் நடந்து கொஞ்ச நேரத்துக்குலாம் இப்படி ஒரு தகவல் வருது.
ஒருவேளை அதை வாபஸ் வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு என்னமோ, யாருக்கு தெரியும். எப்படி இருக்கலாம்ல, போத்திக்கிட்டும் படுத்தாலும் படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம். எதுன்றது இனிமேல் தான் தெரியும், விசாரிக்கல நம்ம.
ம். சார், இப்போ காங்கிரஸ்ல 41 தொகுதிகள் கேட்கிறதாவும், கட்டாயம் வந்து ஆட்சியில பங்கு வேணும்ன்றதுல விடாப்பிடியா நிக்கிறதாவும் செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இன்றைய நாளிதழில் கூட பார்த்தோம்னா, திமுக வந்து எங்களை ரொம்பவுமே குறைச்சு மதிப்பிடுறாங்க அப்படின்ற வருத்தத்தை வந்து காங்கிரஸ் தலைவர்கள் பதிவிட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
யார் அதை சொல்லுங்கள்.
சோர்சஸ் செட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது.
சோர்சஸ் சைடில் மண்ணாங்கட்டி அதெல்லாம். திமுக காங்கிரஸை குறைச்சி மதிப்பிட்டு தான் 25 சீட்டு கொடுத்துச்சு. இன்னொன்று அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி டீமு இவங்களுக்கு 25 சீட்டு கொடுத்தா 18 சீட்டு ஜெயிக்கிறாங்க. 60 கொடுத்தாலும் அதே 18 தான் ஜெயிக்க போகிறாங்க. நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு தான் அந்த முடிவு எடுத்து அந்த வெள்ளம் பண்ணாங்க. அப்போ கம்யூனிஸ்டுகள் 12 வாங்குறாங்க, 4 தான் ஜெயிக்க போகிறாங்க. மீதியில் நம்மால் நிற்க வைக்கலாமே அப்படின்றது தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டு. காங்கிரஸ் 60 சீட்டு வாங்குச்சு பீகாரில், 6 சீட்டு ஜெயிச்சாங்க. 61 சீட்டு, அவ்வளோ சண்டை. இதில் 11 தொகுதிகளில் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்த்து போட்டி போட்டுக்கிட்டாங்க. அதில் 8-9 சீட்டு என்டிஏ ஜெயிச்சது. அதனால் இவர்கள் கதைலாம் அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி திமுகவுடைய நிலைமை என்னென்னா, ஓடா நான் போகிறேன்டான்ட்டு தவெக கூட போய் அது ஓடாத இன்ஜினாக இருந்தாலும் நாங்கள் போய் ஏதாவது ஓட்ட வைக்க பார்க்குறோன்னு போயிட்டா என்ன பண்ணுறது? அந்த பயம்.
அது பெரிய இழப்பா திமுகக்கு அமைஞ்சிரும் இல்லையா?
ஆமாம், 18ல் 22% 23% வச்சுக்கிறாங்க திமுக வாக்கு சதவீதம். எல்லாரும் வெளியே போயிட்டா தானே, அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? படுதோல்வி. காங்கிரஸ் வெளியே போனாலே இவங்களுக்கு அந்த பாஜக எதிர்ப்புன்ற முகமுடி கலந்து கீழே விழுந்துடும். சிறுபான்மை மக்கள் காங்கிரஸ் தவெக பக்கம் போயிடுவாங்க. அந்த ஒரு பயமே இவர்களுக்கு இருக்குது. காங்கிரஸ் வெளியே போகுதுன்னு முடிவு எடுத்துட்டா மற்றவர்களும் ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா வெளியே போயிடுவாங்க. இஸ்லாமிய கட்சிகள் சில கட்சிகள் கூட யோசிச்சுட்டு இருக்குது. என்ன Vijay வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு பார்ட்டி அது. குழந்தைங்களாம் சேர்ந்து ஒரு கட்சி தொடங்கினா அப்படி இருக்கும். இதில் போய் நம்ம போய் என்னத்தை பேசி என்ன இது பண்ணுறதுன்றது ஒரு விஷயத்துக்காக தான் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. நீங்கள் செங்கோட்டையன் முகமே நேற்று பார்த்தீங்கன்னா, இந்த கும்பலில் வந்து மாட்டிக்கிட்டோமாடான்ற மாதிரி தான் உட்காந்துருப்பார் பாருங்கள். அந்த நிகழ்ச்சி முழுதுமே அவர்கிட்ட ஒரு சிரிப்பு இருக்காது, எதுவுமே இருக்காது, இறுக்கமாக உட்காந்துட்டு இருப்பார். ஏன்னா ஒரு கட்சியுடைய 3ஆம் ஆண்டு நிகழ்ச்சி அது எவ்வளோ அரசியல் ரீதியாக கொண்டு போகணும், கருத்தரங்கம் மற்ற விஷயங்கள்னு. சும்மா இந்த யூடியூபரு இந்த கண்டபடி Vijay புகழ்ந்து பேசுகிற ஆட்களை கொண்டு வந்து மேடை ஏற்றி விட்டு, அவங்க ஒரு 10 நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேடை ஏற்றி விட்டு அதை Vijay உட்காந்து ரசிச்சுக்கிட்டு ஒருத்தரை பாட விட்டு அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா முருகன் பாட்டை இமிட்டேட் பண்ணி Vijay யை வாழ்த்தி பாடுற பாட்டு, அது ஒரு சர்ச்சையாக இருக்குது இன்றைக்கி. அந்த மாதிரி ஏற்றிட்டு அதில் இவர் மேடையில் போய் கூத்தாடுறது, குத்தாட்டம் போடுறது, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு 50 ஆண்டு கால அரசியல்வாதிக்கு இது என்னமோ என்னமோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் என்னமோ நேற்று நாஞ்சில் சம்பத்தம் ஆளை காணும். அப்போ இவருக்கு அது ஒரு வெறுப்புக்குரிய விஷயமா இருக்குது. நான் இப்போ சந்தோஷமாக இல்லைன்றதை அவங்க நெருக்கமான ஆள்கள்கிட்ட அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இந்த சோர்சஸ் கிர்சஸ் நான் கூப்பிட்டு வரேன் கட்சிக்குள்ளே அப்படி இப்படிலாம் சொன்னார்ல, அது எல்லாத்தையும் விட்டார். நானே இங்கே நல்லா இல்லை, நீ கம்முனு இரு அப்படின்ட்டு. அப்போ அந்த வருத்தத்தில் அவர் இருக்கிறார். இப்படி தான் இந்த கட்சி இருக்குது. இந்த கட்சியை நம்பி நம்ம எப்படி போகிறதுன்றதுனால தான் யாரும் இது பண்ணல. இதெல்லாம் திமுகவுக்கு தெரியும், இருந்தாலும் போயிட்டாங்கன்னா அந்த பயமும் திமுக இருக்குது. காங்கிரஸ் இதை பயன்படுத்தி கொண்டு இந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி, இந்த பார் அங்கிள் பார் சோறை கொடுத்துருவேன், அங்கிள் சாப்பிட்ருவாரு அப்படின்ட்டு காமிச்சு ஊட்டுவாங்கள்ல, அந்த மாதிரி அங்கே பார் போயிடுவோம் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு இங்கே சீட்டை அதிகப்படுத்துகிற வேலை பண்ணுறாங்க. 28+1ன்னு முடிவான மாதிரி சொல்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆனால் அது எப்படி எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது.
2016ல குடுத்த சீட்ல இருந்து ஒண்ணு கூட குறையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி
அந்த பயம்தான். என்னதே 2016 எங்கே இருக்கிறீங்க நீங்கள்?
41 சீட்டு குடுத்தாங்க இல்லையா?
அதெல்லாம் தரமாட்டாங்க. அதெல்லாம் 20 ஆக்கலாம்னு நினச்சிருந்தாங்க. அது 20 ஆக்க விடாமல் தடுக்கணுன்றதுக்காக தான் இந்த இதெல்லாம். ஆனோன்னு சொன்னீங்க ஆட்சியில் பங்கா? ஆட்சியே தொடர போகிறது இல்லை, அப்புறம் ஆட்சியில் பங்கா? முதல்ல கல்யாணம் ஆகட்டும், குழந்த பிறக்கட்டும், அப்புறமா ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குவோம். இப்போவே போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிச்சுன்னா இவரே சிங்கிள் பாயாக சுற்றினுக்கிறாரு, இவர் போய் அப்ளிகேஷன் எதுக்கு வாங்குறேன்? கல்யாணம் ஆகி குழந்த பிறந்தா அது சேர்க்கணும்ல ஸ்கூலில், அதனால தான் வாங்குறேன்ற கதையாக இருக்குது. அதனால் அதெல்லாம் இல்லை, அவங்க பேசுகிற மாதிரி ஐடியா இல்லை. காங்கிரஸுடைய தலைமையும் அந்த ஐடியாவில் இல்லை. ஆட்சி வந்து மெஜாரிட்டி இல்லைன்னா நீங்கள் அப்போ பாருங்கள் எப்படி தலைக்கு மேலே ஏறி நிற்கிறாங்க.
சார், தேமுதிகவோட நிலவரம் தான் என்ன சார்? 6+1ன்னு முடிவாச்சு திமுக தரப்புல இருந்துன்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? அது முடிவாகி இருக்கா? இன்னமும் இவங்க வந்து 2 கட்சிகளும் மாறி மாறி பேசிட்டு தான் இருக்காங்களா?
ஸ்டாலின்கிட்ட போய் 22 சீட்டு கேட்டுக்கிறாங்க போல். அவர் மிரண்டு போய், ஏங்க நாங்கள் 22 சீட்டு கேட்குறீங்க, இதை நான் 5 கட்சிக்கு பிரித்து கொடுப்பேங்க, 3 கட்சிக்கு 6 6 6, 2 கட்சிக்கு 2 2ன்னு கொடுப்பேன், நீங்கள் என்னமோ மொத்தமாக கேட்குறீங்க, அவ்வளோ 5% இருக்கிறவங்களுக்கே நான் இந்த சீட்டை பிரித்து கொடுத்துருவேன், நீங்கள் 0.5% வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி மிரண்டு போய்க்கிறாரு. 9 தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா கொடுக்குற மாதிரி மேலும் சில விஷயங்கள் அதெல்லாம்னு. அதனால் இந்த அம்மா வந்து இன்றைக்கும் மதின் மேல் பூனை தான், யார் வெயிட்டாக கவனிக்கிறீங்களோ அவங்க தான் அப்படின்னா இது என்ன அரசியல்? அதை விட்டுட்டு இவங்க மக்களுடைய இது கொள்கை, நம்ம எதாவது செய்யணும், இந்த 5 ஆண்டு காலம் இந்த அரசு கெட்ட பேரை சம்பாரிச்சு வச்சுருக்குது, நம்மளும் இந்த அரசை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கோம், இந்த காலகட்டத்தில் இந்த அரசை வீழ்த்துவது தான் மக்களுக்கு செய்கிற பணியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து எதிரில் இருக்கிற அணியோடு சேருவோம், அதன் மூலியமாக வீழ்த்துவோம், சேரும் போது கூடுதல் குறைச்சல் கொஞ்சம் வரும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவோம் அப்படின்ற எண்ணம் நம்ம கட்சி அப்போ தான் வளர்க்க முடியும். அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, விருதுநகரில் ஏற்கனவே நின்று இருக்காப்புல Vijay பிரபாகரன், அங்கேயே நின்று ஒரு எம்பியை மறுபடியும் வாங்கலாம். வேறு இன்னொரு தொகுதியில் நல்ல ஒரு எம்பி சீட்டு கேட்டு நிற்போம். தம்பிக்கு ராஜ்யசபா கொடுக்குறேன்ட்டாங்க. இது எல்லாம் பண்ணிட்டு போகணும் தானே. துணை முதல்வர் அந்த முதல்வர் இந்த முதல்வர்னு
ஓ! அந்த அளவுக்கு டிமாண்ட் போச்சுன்றீங்களா?
டிமாண்ட் எல்லாம் யோசிக்கிற மாதிரி
சார், Vijay அவர்களுடைய கூட்டத்துல 3ஆம் ஆண்டு தொடக்க விழால அவர் சொல்லியிருக்காரு, இந்த தீய சக்தியான திமுகவை எதிர்க்கிற தில்லு வந்து நமக்கு மட்டும் தான் இருக்கு. கேள்வி கேட்கிற தைரியம் நமக்கு மட்டும் தான் இருக்கு அப்படிங்கிறாரு.
பார்த்தோமே, கரூரில் பார்த்தோமே.
அவர் இன்னொரு விஷயம் சொல்றாரு சார், நம்ம மக்கள் அணியா நாம இருக்கோம், நமக்கு எதிராக திமுக இருக்கு, அடுத்து பாஜக தலைமையில ஒரு அணி இருக்கு அப்படின்னு ஒரு பொடி வைக்கிறாரு. சோ இது எல்லாத்தையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்கள் அணியாக இவர் இருக்காருன்னா மக்களோட இவர் இருக்காரா, மக்கள் இவர் கூட இருக்காங்களா? அது இருக்குல்ல. மக்களோட இவர் இருக்காருன்னா தினம் தினம் மக்கள் பிரச்சனையில் இவர் எங்கெங்கே இருக்கார், என்னென்ன பேசுகிறார், என்னென்ன பேட்டி கொடுக்குறாரு, என்னென்ன அறிக்கை விடுறாரு, எங்கெங்கே சுற்றுப்பயணம் போகிறார், எங்கெங்கே மக்களை சந்திக்கிறார். இதுக்கு பேர் தான் மக்களோடு இருக்கிறதுன்றது. மக்கள் இவர்களோடு இருக்காங்கன்னா இவங்க கட்சி ஆஃபீஸு திறந்து வச்சிருக்கு, தினம் தினம் பொதுமக்கள் வர்றாங்க போகிறாங்க, குறைகளை சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. இது வந்து மக்கள் இவர்களோடு இருக்கிறது. ப்ளஸ் தொகுதி வாரியாக லீடர்ஷிப்பை ஃப்ரீயாக விட்டு அவர்கள் மக்களை சந்திக்கிறது, மக்களை அவர்கள் சந்திக்கிறது, லோக்கல் கட்சி ஆஃபீஸ் வர்றது, இந்த மாதிரி இருக்கிறது. மக்கள் இவரோடு இருக்காங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்குதா?
திமுகவை எதிர்த்து கேட்கிற தில்லு வந்து நமக்கு தான் இருக்கு, கேள்வி நம்மளால மட்டும்தான் கேட்க முடியும், வேற யாராலையும் அது முடியாது அப்படிங்கிற.
அப்படி திமுகவை வலிமையாக எதிர்த்து கேட்குற தில்லு இருக்குன்னா எந்த பிரச்சனையில்? மக்கள் பிரச்சனை இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், வலிமையாக எதிர்த்து கேட்ட தில்லு மக்கள் பிரச்சனை ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஏதாவது இருக்கா? ஏதாவது மக்கள் பிரச்சனை எவ்வளோ பேர் போராடி இருந்தாங்க, எவ்வளோ போராட்டங்கள், எதுக்காக வாய் திறந்தாரா? செவிலியர்கள் போராட்டம் நடந்தது கிளாம்பாக்கத்தில். அதாவது இங்கேருந்து கைது பண்ணி அங்கே கொண்டு போய் விட்டாங்க. அவர்கள் அங்கே உட்காந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இவர் ஈரோடு கூட்டம் முடிச்சுட்டு வராரு. யார்? ஆதவ் அர்ஜுனா. அப்படியே ரைட்டில் வண்டி விடுன்னு உள்ளே போய் கூட உட்காந்துட்டு பேசிட்டு வந்துட்டார். மறுநாள் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு அறிக்கையாவது வந்ததா தலைவர்கிட்ட இருந்து? தொடர்ச்சியாக அவங்கள ஏதாவது ஃபாலோ பண்ணீங்களா? வீட்டில் கூப்பிட்டு அந்த தூய்மை பணியாளர்களை பார்த்தீங்க, ஏதாவது பண்ணீங்களா அவங்களுக்கு? அதுக்கப்புறம் அதில் ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார், அவருக்கு ஏதாவது மரியாதை செலுத்துனீங்களா? கட்சி சார்பாக ஏதாவது பண்ணீங்களா? இல்லை எங்கே எவ்வளோ பேர் இடைநிலை ஆசிரியர்கள் அது ஆதரவு கொடுத்தீங்களா? அன்புமணி ராமதாஸ் அறிக்கை பாருங்கள், ஒவ்வொரு விஷயத்துலையும் அறிக்கை வரும், ஆதரவு வரும். அவங்களுக்கே தெரியாத நியாயத்தை அவர் எடுத்து அறிக்கையில் போட்டிருப்பார். அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா? இதுதான் திமுக எதிர்த்து துணிவோட களம் காண்பது. உங்கள் தைரியம் எப்படிப்பட்ட தைரியம்? உங்களுக்காக வந்தப்போ நீங்கள் வாய் திறக்க முடியல, அதான் உங்கள் தைரியம். கரூர் பிரச்சனை இல்லை, அவ்வளோ பிரச்சனை ஆனோன்னு எப்படி ஓடுனீங்க? இந்த மாதிரி யாராவது ஓடலாமா? அது எவ்வளோ பெரிய அசிங்கம் அது. நீங்கள் ஒரு அரசியல் ரீதியான ஒரு இது, ஒரு ஸ்டாம்பேடு அது. அது வந்து விபத்து பிரிவு கீழே வழக்கு பதிவு பண்ணுறது, கொலை கேஸ் கிடையாது. இது பொதுச் செயலாளர் எஸ்கேப்பு, இன்னொரு பொதுச் செயலாளர் டெல்லிக்கு எஸ்கேப்பு, இன்னொருத்தர் கொள்கை பரப்பு செயலாளர் இன்னொரு இடத்துக்கு எஸ்கேப்பு, மாவட்ட செயலர் இவங்க எஸ்கேப் பண்ணாலும் மாவட்ட செயலர் பயந்து போய் அவன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தான்.
நீங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கினீங்க. இதுதான் உங்கள் தைரியம், இதுதான் வந்து உங்களுடைய தில்லுக்கு உறுதியான இது. இன்னொன்று, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த பேசுனதெல்லாம் வீட்டுக்குள்ளே 3 நாள் இருந்துட்டு பேசின அந்த பாடி லாங்குவேஜ், அந்த மாடுலேஷன்லாம் இருக்குல்ல, அதுதான் உங்களுடைய ஆளுமையுடைய சாட்சி. ஒரு ஆளுமை எப்படி இருக்கணுன்றதுக்கான சாட்சி. இதை தாண்டி முதல்வர் சட்டசபையில் உங்களை வச்சு வெளுக்கிறார். உங்களை தானே வெளுத்தாரு, உங்கள் கட்சியை தானே சொன்னார். ஒரு அறிக்கை வெளியே வந்ததா? உடனே அறிக்கை வரணுமா வேணாவா? யாரை சொல்கிறீங்க? உங்களுக்கு இல்லையா பொறுப்பு? நீங்கள் தானே அரசு, நீங்கள் தானே காவல்துறை. அத்தனை லட்சம் மக்கள் அங்கே கூடுற இடத்துல அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்தீங்களா? ஏர் ஷோவில் என்ன பண்ணீங்க? அதை தானே இங்கேயும் பண்ணீங்க. எத்தனை காவல்துறை அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுத்தீங்க? உங்களை உச்சநீதிமன்றம் கண்டிச்சுதான் இல்லையா? இத்தனைக்கு பிறகு எங்களை குறை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கணுமா வேணாவா? இதான் அறிக்கை வந்ததா?
அவர் எதுக்குமே பேசுறது இல்லையே சார்.
அப்புறம் எதுக்கு வர்றீங்கன்னு கேட்குறேன். edappadipalanisamy உங்களுக்காக சண்டை போடுறாரு.
சார், அவரு தொடர்ச்சியா அதிமுகவை ஒரு ஏளனம் பண்ற ஒரு போக்கு இருக்கே சார். முன்னாடி வந்து களத்திலேயே இல்லாதவங்க அப்படின்னாரு. இப்ப பாஜக தலைமையில ஏதோ ஒரு அணி இருக்குங்கிறாரு. அதிமுக ஒண்ணும் இல்ல அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டே இருக்காரா?
இது யார் அஜெண்டா? யாருடைய ஸ்ட்ராட்டஜி இது சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள்.
ம்.
யாருடைய ஸ்ட்ராட்டஜி இது?
நீங்களே சொல்லுங்க.
திமுகங்க.
ம்.
திமுக என்ன பண்ணும்? amitshah திமுக, பாஜக தான் இவர்களை அடிமையாக வைத்திருக்கிறது. அடிமை கட்சி, எடுபுடி கட்சி, டேபிள் கீழே. ஏன்னா டிஃபேம் பண்ணுறது. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருக்கீங்க, அந்த காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கீங்க அப்படின்னா அந்த மாணவிகள்லாம் நான் கூப்பிட்டு, அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, ஒரு நாலேஜும் கிடையாது, 2 இடத்துல மாட்டிக்கினாங்க, ஒன்றுமே பேச தெரில, அவங்க போய் உங்களை ப்ரொஃபஸரா அப்படி இப்படின்னா என்ன ஆகும்? ஒரு 50 பசங்களில் ஒரு 30 பசங்களாம் நம்போம். இன்னொரு டிபார்ட்மெண்ட்டு பசங்களை கூப்பிட்டு சொல்லலாம், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அவங்களுக்கு அந்த இடத்துல போயிட்டு பயங்கரமாக 2 பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, பதில் சொல்ல தெரியாம வந்துட்டாங்க. இது பேர் டிஃபேம். இந்த டிஃபேமை ADMK க்கு எதிராக ADMK பண்ணுது, dmk பண்ணுது. ஏன் பண்ணுறாங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் பாஜகவை எதிரியாக காமிச்சாதான் சிறுபான்மை மக்கள் வாக்குகள் இன்னும் பல இது வந்து வாக்குகளை வாங்க முடியும். பாஜக எதிரியாக காமிச்சா இவங்களுடைய குறைகளை வெளியே தெரியாத அளவுக்கு போயிடும். ஹிந்தி கல்விக்கு நிதி கொடுக்கல, அது பண்ணலன்னு உருட்டினே இருந்தால் இவங்க என்ன பண்ணாங்கன்றது தெரியாது. ஆனால் இன்றைக்கி இவங்க என்ன பண்ணாங்கன்றது ஒவ்வொரு தொகுதிகள்லையும் தெரியுது. தினம் ஒரு எம்எல்ஏ விரட்டி அடிக்கப்படுகிறார் மக்களால். வாசுதேவநல்லூர், திருச்செந்தூர் எம்எல்ஏவை துரத்தி விட்டாங்க. இன்றைக்கி ஒரு சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர் சங்கரன்கோயில் எம்எல்ஏக்களை துரத்திட்டாங்க. இன்றைக்கி திருச்செந்தூர் எம்எல்ஏவை தொகுதிக்குள்ளே உள்ள கேள்வி கேட்டு துரத்துறாங்க. இதுதான் இவங்களுடைய நிலைமை. ஆனால் இவர்கள் மத்திய அரசை எதிரியாக காமிக்கிறது, அதிமுக ஒன்றுன்னு காமிக்கிறது. இவங்களுடைய ரிப்ளிகா தானே அது. அறிக்கை எழுதுங்க இவங்கள மாதிரியே, இருமொழி கொள்கையாக இவங்கள மாதிரியே, அந்த இது தீர்மானமாக இவங்கள மாதிரியே, அதே மாதிரி அதிமுக திட்டணுமா இவங்கள மாதிரியே திட்டலாம். அதுதான் Vijay க்கு இது. இந்த ஏளனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு பண்ணீங்கன்னா பரவாயில்ல.
சார், திமுக மாதிரியே தான் அவர் பண்றாருன்னா அவர் பாஜகவையும் எதிர்க்கணும்ல சார். அது பண்ணவே மாட்டேங்கிறாரே.
சிபிஐ வழக்கு இருக்குல்ல, ஜனநாயகன் படம் இருக்குல்ல, இன்னொன்று தைரியம் தைரியன்றார, ஜனநாயகன் படம் பாதிக்கப்பட்டதில்ல, ஒரு அறிக்கை வந்ததா?
ம்.
நசுக்கிறாங்க அது இது பண்ணுறாங்கன்னு ஏதாவது விட வேண்டியது அறிக்கை. முட்டாள்தனம் யார் பண்ணான்னு அவங்களுக்கே தெரியும். நம்ம தான் முட்டாள்தனம் பண்ணிக்கிறோம். எந்த பைத்தியக்காரனும் பண்ண மாட்டான். சிம்பிளாக முடிகிற வேண்டிய விஷயத்த கோர்ட்டுக்கு இழுத்து விட்டு இன்றைக்கி கோர்ட்டில் பண்ணு போ, அடுத்த ஹியரிங் வா, இப்படி போகுது. அதனால் இவன் வந்து மூளைன்றது இந்த கட்சிக்கும் சரி அங்கே இருக்க யாருக்குமே கிடையவே கிடையாது. எனக்கு என்ன எதாவது பண்ணுறது? அப்போ மூளையே இல்லை, அரசியல் புரிதல் இல்லைன்னு என்ன பண்ணுறது? சரி அவன்கிட்ட கடன் வாங்கு. தலைவரே இல்லை என்ன பண்ணுறது? தலைவர்களே கடன் வாங்கு. முதலமைச்சர் யாரை பிடிக்கும்? ஜெயலலிதா பிடிக்கும், கலைஞர் பிடிக்கும். ஆனால் ஊழல் ஆட்சி. கலைஞரை பிடிக்குமா, ஜெயலலிதா பிடிக்குமா? ஆனால் அந்த ஊழல் ஆட்சியில் வீழ்த்த தான் நான் வந்திருக்கேன்.
அது அவரு 2017க்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் அப்படிங்கிறாரு.
ஆஹா, என்டிடிவி பேட்டியில் சொன்னார்ல, ஜெயலலிதா பிடிக்கும், கலைஞர் பிடிக்கும், அவங்கள தான் ரோல் மாடலாக வச்சுருந்தேன். ஏன் காமராஜரை சொல்ல, ஏன் அண்ணாவை சொல்ல? இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வளர்றது, ஏதாவது ஒன்று வளரிட்டு அப்படியே தள்ளிட்டு போய்கிட்டு இருக்கு. இதுதான் இவருடைய நிலைமை, இந்த கட்சியுடைய நிலைமை.
நன்றி சார். மீண்டும் வேறொரு நேர்காணல்ல சந்திப்போம்.